விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனை என்றால் விவசாயிகளின் பிரச்சனையே நீங்கள்தானே stalin. பொன்னுக்கு நிகராக விவசாயிகள் கருதும் நெல் விளையும் களஞ்சியமான காவிரி டெல்டா பகுதியை மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு நீங்கள் இட்ட ஒரே ஒரு கையெழுத்தால் பாலைவனமாக்க முயற்சித்த சதிகார திட்டத்தின் சூத்திரதாரிதானே நீங்கள். விவசாயம் என்ற வார்த்தையை சொல்வதற்காவது உங்களுக்கு அருகதை இருக்கிறதா? உங்களின் மீத்தேன் சதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல அறிவிப்பு மூலம் தவிடுபொடியாக்கி டெல்டாவை மீண்டும் சோலைவனமாக்கியவர் மாண்புமிகு புரட்சித் தமிழர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். பொம்மை முதல்வரே, விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்ட ஒரே அரசாங்கம் உங்கள் திமுக அரசாங்கம்தான் என்பதை மறந்துவிட்டீர்களா? வேஷம் போடும் போலி விவசாயி என்று சொல்லும் மிஸ்டர் stalin, மாண்புமிகு புரட்சித் தமிழர் எடப்பாடி பழனிசாமி அடிக்கடி உங்களை பார்த்து சொல்வாரே, அதையே நாங்களும் சொல்கிறோம். அது கண்ணாடி சார். வயல்வெளிக்கு நடுவில் சிமெண்ட் பாதை அமைத்து ஷூ காலால் நடந்து விவசாயத்தையே அவமதித்து போட்டோ ஷூட் நடத்திய நீங்கள்தான் போலி விவசாயி.